கன்னிராசி கன்னிலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று வக்ரகதியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலை மாறி தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ர நிலையில் பின்னோக்கி உங்களுடைய பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான செவ்வாய் பகவானின் அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் எளிதாக கையாளக்கூடிய துணிச்சலையும் தைரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவானின் அமைப்பு அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களையும் நீக்கி அவற்றை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நவக்கிரகங்களின் தளபதியாகவும் சேனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் பகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக அபரிவிதமான மாறுதல்களை வளர்ச்சிகளை முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலும் ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திலும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களான சிக்கல்களை களைந்து அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டு வக்ர நிலையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி பத்தாம் இடத்தில் நகர்ந்து கொண்டு இருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடந்த காலங்களில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்ததை விட தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணிப்பது உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். மிகவும் பலமாக ஜீவனஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பல்வேறு விதங்களான பணிகளை பிரமாண்டமாக அதிரடியாக சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறக்கூடிய அருமையான துணிச்சல்களையும் தைரியத்தையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் செவ்வாய் பகவான். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் இருப்பது பல்வேறு விதங்களில் உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக வாரி வழங்குவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வக்ர நிலையில் இருப்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று கருதக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் பத்தாமிடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டமிடக்கூடிய ஆசைப்படக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் பகவான் நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து அவற்றால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை அறிந்து மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் திடீரெனவும் எல்லாவிதமான விஷயங்களையும் செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் இந்த தருணத்தில் பலப்படுத்துவதால் உங்களுக்கு புதிதாக பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை கழிக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருந்த சூழ்நிலைகள் மாறி குடும்பத்தார்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமான சந்தோஷங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சுப விசேஷ நிகழ்வுகளை இந்த நேரத்தில் சந்திக்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் ஆன்மீகச் சுற்றுலா, இன்பச் சுற்றுலா என பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை குடும்பத்தார்களுடன் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெறக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்ல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குடும்ப ரீதியான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. பூமாதேவியின் அருள் பெற்ற உத்தியோககாரகன், சகோதரக்காரகன், உத்வேககாரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கப்படுகின்ற செவ்வாய் பகவான் இந்த நேரத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் மத்தியில் மிகச்சிறந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களை பலமாக வாரி வழங்குகிறார். எனவே இதுவரையில் கசப்பான பல நிகழ்வுகளால் கஷ்டநஷ்டங்களில் மனம் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கிற கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான சிரமங்களும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் கருத்து வேறுபாடுகள் நீங்குவதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைவதில் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக அமையும்.
என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெற்று மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக இந்த தருணம் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் பல பேர் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அவ்வாறான சூழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான சூழ்ச்சிகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான திறனும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது சுக்கிர பகவானும் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று அற்புதமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார். சுக்கிர பகவான் இருபத்தெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான மீனம் ராசிக்குள் உச்சம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பலமாக ஆதரவாக பயணிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக மறைந்து நல்ல நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலையில்லாத சூழ்நிலை இருந்தாலும் செய்து கொண்டிருக்கின்ற வேலை பறிபோயிருந்தாலும் உடனடியாக புதிய நல்ல உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருந்த வேளையில் உங்களுக்கு சூழ்ச்சி செய்து உங்களை வெளியில் அனுப்பியவர்களின் சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டு மறுபடியும் நீங்கள் அதே வேளையில் சேருவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக பிரம்மாண்டமான அதிரடியான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறையில் நியாயமாகவும் கடினமாகவும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு உங்களுடைய கடின பணிக்கு மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் அனுக்கிரகத்தால் கிடைக்கும். இந்த தருணத்தில் மிகச்சிறப்பான பல்வேறு விதங்களான உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை செயலாக்கம் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போவதால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதை விட அதிக அளவிலான மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று இருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் உச்சத்தில் பயணிக்கப் போகிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வசந்த காலமாக அமையக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அற்புதமான அருமையான வாய்ப்புகள் உங்களுடைய பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன லாபங்கள் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைப்பது மட்டுமில்லாமல் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் நல்ல தெளிவு பிறக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் விவசாய ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அற்புதமான அருமையான வளர்ச்சிகள் உண்டு. கடன் தொல்லைகள் தீரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுங்கள்.